Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக ஜோதிட பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். பரிகாரத்தை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய பரிகாரம், என்ன மாதிரியான பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய பரிகாரம், என்ன மாதிரியான பரிகாரம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்னும் நிறைய விஷயங்களை வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் வந்து ஏப்ரலுடைய மூன்றாம் தேதியாக வருது. அதே போல் தமிழ் மாதம் வந்து பங்குனி மாதத்துடைய இருபதாம் நாள், கிழமை வந்து வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை எப்பயும் போல் வாரத்தில் வரக்கூடிய ஒரு நாளாக இருந்தாலும் ஒரு சிறப்பான வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன சிறப்பான வியாழக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சஷ்டி திதியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த சஷ்டி திதி பங்குனி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டி திதி. ஆக்சுவலி பங்குனி மாதங்கிறது ஒரு தெய்வீகமான மாதம், சக்தி நிறைந்த மாதம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய தெய்வீக திருமணங்கள் நடந்திருக்கு. அதுவும் முருகனுக்கு உகந்த பங்குனி உத்தரமானது இந்த மாதத்தில் வரும். அதனால் இந்த பங்குனி மாதம் ஒரு தெய்வ சக்தி நிறைந்த மாதம் என்று சொல்லலாம். இந்த பங்குனி மாதத்துடைய ஒரு சிறப்பே பங்குனி உத்தரம் என்று சொல்லலாம். பங்குனி உத்தரத்தன்னைக்கு முருகனுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் பங்குனி உத்தரத்தில் பல முருகன் கோவிலில் தேர் விழாவும் நடைபெறும். ஸோ பங்குனி உத்தரத்தில் திருமணம் கூட முருகனுக்கு நடைபெறும். அதனால் இந்த பங்குனி உத்தரம் வந்து பங்குனி மாதத்தில் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நாள் என்று சொல்லலாம். ஸோ இந்த பங்குனியில் முருகனுக்கு உகந்தது அதிகமாக சிறப்பு இருக்கிறதுனால முருகனுக்கு உகந்த சஷ்டி திதியும் பங்குனியில் வருவது ஒரு அதிக சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. ஆக்சுவலி நாளை நாள் பங்குனி மாதத்தில் வளர்பிறையில் சஷ்டி திதியானது வந்திருக்கு. இது ஒரு சாதாரண சஷ்டி திதி கிடையாது. அதனால் இந்த சஷ்டி திதியில் முருகனை ஒரு பக்கம் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது சிறப்பு என்றால், இன்னொரு பக்கம் பரிகாரம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாருக்குமே கனவாக இருக்கிறது சொந்த வீடு தான். ஆக்சுவலி வீடுங்கிறதே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேருக்கு ஒரு கனவாக இருக்குது. ஆதி காலத்துலலாம் கூட இந்த கனவு அதிகமாக வந்து யாருக்கும் இருந்திருக்காது. ஏன்னா அப்போ எல்லாருக்குமே ஏதாவது ஒரு வகையில் வீடுங்கிறது இருந்திருக்கும். ஆனால் இப்போ அப்போல்லாம் கிடையாது. இப்போல்லாம் ஒரு கைப்பிடி மண் இருந்தாவே அது ரொம்ப வந்து ஒரு அபூர்வமான விஷயம். அது இருக்கிறதுக்காக தான் நாம் ஓடிக்கிட்டே இருக்கிறோம். நம்ம என்னதான் ஓடினாலும் கடவுளுடைய அனுக்கிரகம் இருந்தால் தான் நம்மளால் சொந்த வீடு வாங்கக்கூடிய அந்த கனவு நினைவாகும். ஸோ சொந்த வீடு வாங்கி நம்மளுடைய கனவு நிறைவேறுவதற்கு இந்த சஷ்டி திதியில் இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரம் செய்தால் உங்களுக்கு அந்த கனவு நிறைவேறும். ஆக்சுவலி நமக்கு ஜாதகத்தில் வந்து முருகனுடைய அருள் வந்து இருக்குதாங்கிறத பார்க்கணும். அப்படி இல்லைனாவே நம்மளால் சொந்த வீடுங்கிற கனவு வந்து நிறைவேறாது. முருகனுடைய அருள் மட்டும் கிடையாது, மற்ற கிரகங்களுடைய அருள் இல்லைனாலும் சொந்த வீடு கனவு நிறைவேறாது.
சொந்த வீடு கனவு நிறைவேறுவதற்கு தான் சஷ்டியில் இந்த பரிகாரம் செய்தால் பலிக்கும் என்பது சொல்லப்படுது. ஸோ அந்த பரிகாரம் என்ன, அதை எப்படி பண்ணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை எப்படி பண்ணும், என்ன மாதிரி பண்ணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு மறக்காமல் பண்ணி நீங்கள் உங்களுடைய கனவை நிறைவேற்றிக்குங்க. வாங்க, அதை நிறைவேற்றுவதற்கு என்ன பரிகாரம் பண்ணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி இது ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். இதை நாம் செய்கிறது வந்து நம்பிக்கையோடு செய்யணும், அது மட்டும்தான் ரொம்ப முக்கியம். நம்ம எதை செய்கிறதா இருந்தாலும் நம்பிக்கையோடு செய்யணும். நம்பிக்கை இல்லாமல் செய்தோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக பலிக்காது. அதனால் நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. வாங்க, என்ன பண்ணுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். வெகு நாட்களாக வாடகை வீட்டில் வசித்து வரோம். சொந்த வீடு கட்டுவதற்கு நிறைய ஆசை கனவு இருக்குது. அதற்கான முயற்சிகளும் மேற்கொள்கிறோம். ஆனால் நேரமும் காலமும் கைகூடி வரவில்லை. சொந்த நிலமோ வீடோ வாங்குவதற்கு உண்டான சந்தர்ப்பமோ அமையவில்லை. பணமும் சேர்வதற்கு நிறைய இடையூறுகளும் தடைகளும் இருக்குது. இப்படி சொல்லிட்டு இருக்கிறவங்க இப்போ இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் இருப்போம். இந்த பிரச்சனைகள்லேருந்து வெளிவர வேண்டும். பணம் சேர்வதற்கு உண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள், வாய்ப்புகள் கைகூடி வர வேண்டும். சொந்த வீடு நிலம் வாங்குவதற்கு யோகம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக வந்து வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த சஷ்டி திதியில் இந்த ஒரு பொருளை வாங்கி தானம் செய்யுங்க. நிச்சயமாக சொந்த வீடு கட்டக்கூடிய யோகம் உங்களை தேடி வரும். அப்படி என்ன பொருள், அதை வாங்கிறதுனால இந்த யோகம் எப்படி தேடி வரும் அப்படிங்கிற ரகசியத்தை தான் இந்த வீடியோவில் இப்போ நான் உடைக்க போகிறேன். ஸோ என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் இதை வந்து பண்ணுங்க. அதே போல் சொந்த வீடு வைத்திருந்து அதில் ஏதாவது சிக்கல் சிக்கியிருந்தால் கூட அந்த சிக்கல்கள் இந்த பரிகாரம் செய்தீங்கன்னா விலகும். இருக்கக்கூடிய வீடு அடமானத்தில் இருந்தாலோ அல்லது வீட்டில் ஏதாவது ஒரு சிக்கல் மூலம் பிரச்சனைகள் இருந்தாலும் அதுவும் இந்த பரிகாரம் செய்தால் சரியாகும். ஆக மொத்தம் வீடு சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இருந்தாலும் கண்களை மூடி முருகா என்று சொல்லி நாளை நாள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. கண்டிப்பாக நாளை நாள் இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்யும்போது உங்களுக்கு கூடிய விரைவில் வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். சொந்த வீடு கட்ட செய்ய வேண்டிய தானத்தை இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன தானங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. இந்த பரிகாரத்தை கட்டாயம் முருகர் கோவிலில் தான் செய்ய வேண்டும். அதுவும் முருகர் கோவிலில் நாளை நாள் காலையில் ஆறு மணிக்கு முன்பாக சென்று இந்த பரிகாரம் செய்து விடணும். ஒருவேளை ஆறு மணிக்கு முன்பாக சென்று இந்த பரிகாரம் செய்ய முடியாதவங்க மாலை ஆறு மணிக்கு பின்பு சென்று இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்து விடுவது நல்லது. முருகர் கோவிலுக்கு சென்று ஃபஸ்ட்டு வந்து தீபம் ஏற்றி வைங்க. தீபம் ஏற்றி வைத்து விட்டு முருகரை அடிப்பிரதேசனம் வந்து செய்து ஒரு முறை அவரை மட்டும் வளவாருங்க.
ஒரு முறை அவரை மட்டும் வலம் வந்தாலே போதும். உங்களால் முடியும் என்றால் ஆறு முறை அடிப்பிரதேசனம் செய்யலாம். ஆனால் அது கொஞ்சம் கடினமான விஷயம். அதனால் ஒரு முறை மட்டும் பண்ணுங்க. கடினமான வேண்டுதல், கடினமான பிரச்சனை சூழ்நிலையை ரொம்பவே மோசமாக இருக்கிறது. இந்த பிரச்சனைக்கு அடுத்த வாரம் அடுத்த மாதம் தீர்வு கிடைக்க வேண்டும் என்றால் ஆறு முறை அடிப்பிரதேசனம் செய்யுங்க, தவறு கிடையாது. அடிப்பிரதேசனம் செய்ய வேண்டியது முருகன் கோவிலில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிறது தான் கரெக்டு. வீட்லேயோ வேறு எங்கேயும் செய்யக்கூடாது. முருகன் இருக்கக்கூடிய கோவிலில் தான் இந்த அடிப்பிரதேசனம் நிறைவேற்றணும். பிறகு நாளை நாள் நீங்கள் செய்ய வேண்டிய தானம் என்னவென்றால் குடை. குடை இருக்குல்ல, குடை, அந்த குடையை தான் தானம் செய்யணும். இந்த தானத்தை நீங்கள் நாளை நாள் எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் செய்யலாம். ஆக்சுவலி இப்போது பங்குனி வெயில் வந்து பயங்கரமாக இருக்குது. வெயில் காலம் தொடங்கி விட்டது அப்படின்னு சொல்கிறத விட வெயில் உச்சத்தில் இருக்குது என்று இப்போ சொல்லலாம். இந்த டைமில் ஏழை மக்களுக்கும் இயலாமல் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கும் கொடைகள் வாங்கி தானம் செய்யலாம். அப்படி நீங்கள் செய்தீங்கனாவே உங்களுக்கு கோடான கோடி ப்ராப்ளம்கள் உங்களுக்கு வீட்டில் இருக்கிறதெல்லாம் தீரும். ஆக்சுவலி உங்களுக்கு வசதி இல்லை என்றால் சின்னதாக கொடை வாங்கி தானம் செய்யலாம். வசதி இருக்கிறது என்றால் கண்டிப்பாக வந்து கொஞ்சம் பெரிய கொடையை வாங்கி தானம் செய்யலாம். கொஞ்சம் வசதி இருக்குது அப்படிங்கிறவங்க வீதிகளில் காய்கறி விற்கிறவங்க, பழங்கள் விற்கிறவங்க, பூக்கள் விற்கிறவங்க எல்லாம் வெயிலில் அமர்ந்து வியாபாரம் செய்வாங்க. குறிப்பாக செருப்பு வைத்திருப்பவர்களுக்கு பெரிய குடையாக வாங்கி தானம் செய்யுங்க. அந்த குடை நிழலில் அவர்கள் அன்றாட வியாபாரம் நடத்துவதற்கு வசதியாக குடையை வாங்கி தானம் கொடுங்க. இதை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுடைய வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனையானது உடனடியாக உங்களுக்கு தீரும். இப்படிப்பட்டவர்களை தேடி அலைய வேண்டும் என்ற அவசியமே இல்லை. எல்லா ஊர்கள்லையும் கடைவீதிக்கு சென்றால் இப்படிப்பட்டவர்களை சுலபமாக கண்டுபிடித்து விடலாம். அவர்களிடம் கேட்டே அவர்களுக்கு தகுந்தபடி ஒரு குடையை வாங்கி கொடுங்க. அப்புறம் இரண்டாவதாக வீதிகளுக்கு வந்து பொருட்களை விற்பவர்களுக்கு நல்ல செருப்பு இருக்காது. அப்படிப்பட்டவர்களுக்கு தேர்ந்தெடுத்து ஒரு நல்ல செருப்பை வாங்கி அவர்களுக்கு தானம் கொடுங்க. உங்கள் வீட்டுக்கு காய்கறி விற்க வருபவர்கள், மீன் விற்க வருபவர்கள், இன்னும் எத்தனையோ வியாபாரிகள் இது போல் கஷ்டப்பட்டு இருக்குவாங்க. அவர்களுக்கு இந்த தானத்தை செய்வது மிக சிறப்பான பலனை தரும். கண்ணை மூடிக்கொண்டு யாருக்கோ கொண்டு போய் தானம் கொடுப்பதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. நாம் கொடுக்கக்கூடிய தானம் அடுத்தவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்க வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் சில இடங்களில் மேம்பாலத்திற்கு அடியில் வீடு இல்லாமல் பெட்ஷீட் விரித்து படுத்து உரும்பவர்கள் இருக்குவாங்க. அவர்களுக்கு சின்னதாக டென்ட் போல் இப்போதெல்லாம் ரெடிமேடாக கிடைக்கிறது. அதுபோல் ஒரு தூங்குவதற்கு வசதியான டென்ட் வாங்கி கொடுப்பது கூட மிக மிக சிறப்பான பலனை தரும். ஒன்றுமே இல்லாதவர்களுக்கு கொஞ்சம் மறைவான இடத்தை தூங்குவதற்காக நாம் வசதி செய்து தந்திருக்கிறோம். அவர்களுக்கு அதுதான் வீடு. ஸோ மனதார மேல் சொன்ன இந்த தானத்தை உங்களால் முடிந்த வரைக்கும் நாலு நாள் செய்யுங்க.
மேலே சொன்ன அத்தனையும் செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஏதாவது ஒரு தானத்தை செய்தால் கூட போதும். நிச்சயமாக ஒரு வருடத்திற்குள் நீங்கள் நினைத்த நல்லது நடந்தே தீரும் என்ற ஒரு இது வந்து இருக்குது. ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் இந்த தானம் செய்கிறதெல்லாம் பற்றி தெரிஞ்சு கண்டிப்பாக இந்த தானத்தில் ஏதாவது ஒரு தானம் செய்து உங்களை போல் பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு தகவல்களோடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.